ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான கோகோனட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்து தாளிதம் நல்லா பொரிய விடுறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நிலக்கடலையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச முந்திரியும் சேர்த்துக்கிறேன். வேறு நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நட்ஸு சேர்க்கும் போது நம்ம அந்த சாதத்தில் கடித்து சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முந்திரியோட லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் பொடி பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் பவுடராக சேர்க்கல, கட்டி பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் அது நல்ல மணமாக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட அரோமா நல்லா இருக்கும், ஃப்ளேவரு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் அரை மூடி தேங்காவை துருகி வச்சுருக்கேன். நம்ம எப்போயுமே கோகோனட் ரைஸ்க்கு வந்து சாதம் எந்த அளவுக்கு இருக்கோ தேங்காவும் நிறைய சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு ஆஃப் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன் ஒரு அரை கப் சாதத்துக்கு. அந்த தேங்காவை இதில் நம்ம சேர்த்துட்டு அதில் உள்ள ஈரப்பதமெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதை தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கோகோனட் ஆயிலே செய்கிறதுனால இன்னுமே நல்ல வாசனையாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கோகோனட் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். தேங்காய் துருவல் கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் நான் அரை கப் ரைஸ் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா சீரக சம்பா அரிசி கூட சாதம் வடித்து சேர்த்துக்கலாம். இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா ஹீட்டு கொடுக்கும் போது தான் அதோட எல்லாமே உள்ளே இறங்கும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம கோகோனட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. மேலே கொரியாண்டர் தூவி சர்வ்.